ஹலோ எலக்ட்ரிஷியன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா series board தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம series போர்டுனா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். எல்லா எலக்ட்ரிஷியன்ஸ்க்கும் அது series போர்டுனா என்னன்றது தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்காக நான் இப்போ சிம்பிளாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். series board அப்படின்னு எல்லாருமே மெயினாக அந்த வைண்டிங் கடையில், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் ஃபால்ட் பார்க்குற கடையில் எல்லா இடத்துலையுமே இந்த series போர்டை வந்து வச்சுருப்பாங்க. இந்த series board என்ன பண்ணுது, இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். series போர்டுனா ஒன்றுமே இல்லை, ஒரு லைட்டை சீரியஸில் நீங்கள் செக் பண்ண வேண்டிய எக்யூப்மெண்ட்டோட சீரியஸில் போட்டிங்கன்னா அந்த லைட் எந்த அளவுக்கு பிரைட்னஸாக எரியுதோ அதை பொறுத்து அந்த எக்யூப்மெண்ட்டோடைய ஹெல்த்தியாக இருக்கா இல்லை ஹெல்த்தியாக இல்லையா அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு series board செய்யறதுக்கு ஒரு போர்டில் ஒரு சுவிட்சு மாட்டிக்கிங்க. இது பார்த்திங்கன்னா ஒன் வே சுவிட்சு. அப்புறம் ஒரு டூ பின் சாக்கெட்டை மாட்டிக்கோங்க. டூ பின் இருந்தாலே போதுமானது. நிறைய பேர் த்ரீ பின் சாக்கெட் மாட்டி யூஸ் பண்ணுறாங்க, அது ஏன்னு தெரியல. தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டூ பின் சாக்கெட்டே போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு ஹோல்டர், நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஹோல்டர். இந்த ஹோல்டரில் ஃபேஸ் நியூட்ரல் இருக்கும். ஸோ இப்போது நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ளை கொண்டு வந்து நியூட்ரலை டைரெக்டாக இந்த ஹோல்டரில் இந்த பக்கம் நம்ம கொடுத்துருவோம். ஃபேஸை கொண்டு வந்து இது ஃபேஸு, இது நியூட்ரல். நான் உங்களுக்கு இந்த கலர் ஏன் அது ரெட்டு பிளாக்கில் போடுறேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. ரெட் கலரில் இருக்கிறது ஃபேஸ், பிளாக் கலரில் இருக்கிறது நியூட்ரல். சிம்பிள், இவ்வளோ தான் ஒரு series board அப்படிங்கிறது. இவ்வளோ தான். இந்த லைட்டை, இந்த ஹோல்டரில் மாட்டக்கூடிய லைட்டை நாம் சீரியஸ் பண்ண போகிறோம். சீரியஸாக இருக்கிறதுனால இப்போ நம்ம எந்த எக்யூப்மெண்ட்டில் கனெக்ட் பண்ணுறோமோ அது வந்து ஹெல்த்தியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். சிம்பிளாக நீங்கள் ஒரு போர்டு எடுத்துக்கங்க. போர்டில் ஒரு சுவிட்சை மாட்டிக்கங்க, ஒன் வே சுவிட்சு, ஒரு ஃபைவ் ஆம் சுவிட்ச் இருந்தால் போதுமானது. அப்புறம் ஒரு டூ பின் சாக்கெட், அப்புறம் ஒரு ஹோல்டர். இப்போது சாக்கெட் கனெக்ட் ஆகிருக்கு, சாக்கெட் கூட இந்த ஹோல்டர் கனெக்ட் ஆகிருக்கு. எல்லாமே சீரியஸில் இருக்குது. சப்ளை பார்த்திங்கன்னா இது வழியாக போயிட்டு இது வழியாக போயிட்டு இது வழியாக போயிட்டு தான் உங்களுக்கு நியூட்ரல் ரிட்டர்ன் பாத்துக்கு வந்து முடியுது. ஸோ இந்த சுவிட்சு, இந்த சாக்கெட்டு, இந்த லைட், இது மூணுமே சீரியஸில் இருக்குது. இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதுதான் ஒரு series board அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதில் எப்படி நான் ஒரு எக்யூப்மெண்ட் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறது அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ சிம்பிளாக ஒரு லைட் எடுத்துக்கோங்க.
லைட் மாதிரியே இல்லை, பட் லைட்டுன்னு நம்ம மைண்டில் வச்சுக்குவோம். இந்த லைட்டு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஸீரியஸ் போர்டில் ஒரு டூ பின் ப்ளக் டாப்பை மாட்டி அந்த டூ பின் ப்ளக் டாப்பில் இருக்கிற ரெண்டு ஒயர்ஸையும் இப்படி கொண்டு போவோம். இதில் கொண்டு போவோம், இதில் கொண்டு போய் ஒன்று போடுவோம். ஸோ இந்த சர்க்கியூட் ஓப்பனாக இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த டூ பின் ப்ளக் டாப்புடைய ரெண்டு பின்னுக்கு நடுவில் தான் நமக்கு இந்த சர்க்கியூட் ஓப்பனாக இருக்குது. இந்த ரெண்டு பின்னையும் நம்ம ஷார்ட் பண்ணோன்னாவே இந்த லைட், இந்த ஹோல்டரில் மாட்டியிருக்கிற லைட் வந்து எரியும். நாம் ஷார்ட் பண்ணாமல் ஒரு எக்யூப்மெண்ட்டை செக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா அந்த எக்யூப்மெண்ட்டோடைய ரெண்டு எண்டுலையும் இதை கொண்டு போய் வைக்கணும். அந்த எக்யூப்மெண்ட் ஹெல்த்தியாக இருந்ததுன்னா இந்த ஒரு ஒரு வேளை இது ஒரு லைட்டாக இருந்ததுன்னா இந்த லைட்டும் எரியும், இந்த லைட்டும் எரியும். அதை வச்சு நாம் கண்டுபிடிச்சிக்கலாம். இதுவே ஒரு மோட்டராக இருக்குது அப்படின்னு வைங்க. இது ஒரு மோட்டராக இருக்குது. அந்த வைண்டிங்கில் நம்ம ரெண்டு எண்டும் எடுத்து கொடுத்தோம். இந்த ரெண்டு எண்டையும் கொண்டு போய் மோட்டரோட ஒரு எண்ட் வைண்டிங்கோட ஒரு எண்ட்லையும் இன்னொரு எண்ட்லையும் வைக்கிறோன்னா இந்த வைண்டிங் உள்ளே கட்டாக இருக்குது அப்படின்னா இதில் சீரியஸில் போடப்பட்ட இந்த பல்ப் எரியாது, இந்த ஹோல்டரில் இருக்கிற இந்த பல்ப் எரியாது. ஏன்னா இந்த சர்க்கியூட்டு இது வழியாக தான் இது க்ளோஸ் ஆகிருக்கணும். சர்க்கியூட் க்ளோஸ் ஆகாதனால இந்த பல்ப்பு எரியாது. இதுவே இந்த இந்த வைண்டிங் நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னா இந்த பல்ப் வந்து டிம்மாக எரியும். ஏன்னா இந்த கரண்ட்டில் இந்த கரண்ட் வந்து இந்த வைண்டிங் வழியாக பாயறதுனால வோல்டேஜ் ரொம்ப ட்ராப் ஆகிடும். வோல்டேஜ் ட்ராப் ஆகிட்டு லைட்டு டிம்மாக எரியும். இதுவே இந்த வைண்டிங்கில் ஏதோ ஷார்ட் இருக்குது அப்படின்னா ஷார்ட் இருக்கிறதுனால இந்த லைட் ரொம்ப பிரைட்டாக எரியும். ஓகே எலக்ட்ரிஷியன்ஸ், இப்போது ஒரு series board எப்படி வேலை செய்து அந்த series போர்டை வச்சு எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிய வச்சுட்டேன். உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் இன்னும் தெளிவாக வேறு ஒரு வீடியோவில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நான் ஏன் இந்த series board தேவையில்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, எல்லா இடத்துலையும் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. சில இடங்களில், ரொம்ப சில இடங்களில் இது கண்டிப்பாக தேவைப்படும். உதாரணத்துக்கு ஒரு வைண்டிங் செக் பண்ணுற கடையில் நிறைய செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப் அவங்களுக்கெல்லாம் இது தேவைப்படும். இப்போது ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வெளியே போகிறீங்க, ஒரு சைட்டுக்கு போகிறீங்க, அங்கே எதாவது செக் பண்ணணும்னா நீங்கள் கையில் இந்த series போர்டெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. பொதுவாகவே நைன்ட்டி நைன் பர்சன்ட் எந்த இடத்துலையும் இந்த series board தேவையே படாது. நிறைய பேர் தெரியாமல் இதை செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. சில இடங்களில் மட்டும் நீங்கள் series board யூஸ் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி இருக்கும். அதுவும் நூறு சதவீதம் series board எந்த இடத்துக்கும் தேவைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இந்த series போர்டை ஏன் நான் வேணான்னு சொல்கிறேன்னா, இந்த வேலையை நாம் ஈஸியாக ஒரு டெஸ்ட் லேம்பை வச்சே செஞ்சிடலாம். இப்போது இதை ஒரு டெஸ்ட் லேம்ப், ஒரு லைட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு டெஸ்ட் லேம்ப்னால் இந்த லைட்டு லைட்டோடைய ஹோல்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி ரெண்டு ஒயரை வெளியே கொண்டு வந்திருப்போம். இந்த ரெண்டு ஒயரை நான் உங்களுக்கு ஃபேஸ் நியூட்ரல் தெளிவாக கலரில் போட்டுக்கிறேன்.
ஃபேஸ்லேயும் நியூட்ரல்லையும் இந்த ரெண்டு ஒயரை நாம் கனெக்ட் பண்ணுவோம். இந்த ஒரு ஒயரை நியூட்ரல்லையும் ஒரு ஒயரில் ஃபேஸ்லேயும் கனெக்ட் பண்ணுவோம். கனெக்ட் பண்ணால் இந்த டெஸ்ட் லேம்ப் எரியும். டெஸ்ட் இதுதான் பேசிக்காக ஒரு டெஸ்ட் லேம்புக்காக நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவே உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பேசிக்காக ஒரு டெஸ்ட் லேம்புங்கிறது இவ்வளோ தான். ஒரு ஒயர்லேருந்து ரெண்டு ஒயர் வந்து ஒன்றுத்த ஃபேஸ்லேயும் ஒன்றுத்த நியூட்ரலையும் கன் கனெக்ட் பண்ணால் எரியும், அவ்வளோதான். இந்த டெஸ்ட் லேம்பை வச்சு நாம் எப்படி இந்த series board தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு மோட்டர் இருக்குது. இந்த மோட்டருடைய வைண்டிங் உள்ள ஷார்ட் ஆயிருக்கா என்னன்னு கண்டுபிடிக்கணும்னா, வைண்டிங்கில் பொறுத்த வரைக்கும் பிரதானமாக ரெண்டு ப்ராப்ளம் தான் வரும். ஒன்று வைண்டிங் ஷார்ட் ஆயிருக்கும், இல்லை வைண்டிங் கட் ஆயிருக்கும், அவ்வளோதான். நீங்கள் இந்த சீரியஸ் series போர்டில் சாரி series போர்டுன்ற இந்த டெஸ்ட் லேம்பில் ஒரு எண்டை நீங்கள் சப்ளையில் கனெக்ட் பண்ணிவிடுவீங்க. இன்னொரு எண்டை கொண்டு போய் இன்னொரு எண்டை கொண்டு போயிட்டு இந்த மோட்டருடைய ஒரு பக்கம் கொடுப்பீங்க. இந்த மோட்டருடைய இன்னொரு பக்கத்தில் கொண்டு போய் நியூட்ரல் கொடுப்பீங்க. ஸோ இந்த டெஸ்ட் லேம்பும் இந்த மோட்டரும் உங்களுக்கு இப்போ சீரியஸாக கனெக்ட் ஆகிருக்கு. சீரியஸாக கனெக்ட் ஆகிருக்கிறதுனால இந்த மோட்டருடைய வைண்டிங் நடுவில் கட் ஆகிருக்குன்னா உங்களுக்கு இந்த லேம்ப் எரியாது. லேம்ப் எரியாததை வச்சு மோட்டருடைய வைண்டிங் கட் ஆகிருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதே போல் இந்த வைண்டிங்கில் நடுவில் ஏதோ எரிஞ்சு இந்த வைண்டிங் ஷார்ட் ஆகிருக்கு அப்படின்னா இந்த லேம்ப் ரொம்ப பிரைட் ஆகிரியும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த லேம்ப்பு டிம்மாக எரியுதுனா தான் மோட்டர் ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். மோட்டருக்கு மட்டும் இல்லை, ஒரு லைட்டுக்கோ லைட்டை செக் பண்ணுறதுக்கோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி டெஸ்ட்டு ஒரு series board வச்சு செக் பண்ண வேண்டிய விஷயங்கள், அந்த series போர்டை வச்சு செக் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே நீங்கள் இந்த டெஸ்ட் லேம்பை வச்சு செக் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு லேம்பை வச்சும் காட்டுறேன். அதனால தான் நான் சொல்கிறேன் series போர்டுன்றது தேவையே இல்லை. ரொம்ப முக்கியமான இடங்களில் நீங்கள் சும்மா சும்மா லைட்டை எடுத்து ஒயரை போட்டு ஜாயின் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதிகமாக செக் பண்ண வேண்டிய இடங்களில் மட்டும்தான் இந்த series போர்டுன்றது தேவைப்படும். நீங்கள் ஒரு சைட்டுக்கு போயிட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற ஆளாக இருந்தாலோ இல்லை அல்லது ஒரு எப்பயாவது ஒரு வாட்டி தான் செக் பண்ணுற ஆளாக இருந்தாலோ உங்களுக்கு டெஸ்ட் இது series board அப்படிங்கிறது தேவைப்படாது. இந்த டெஸ்ட் லேம்பை வச்சு நீங்கள் வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இந்த டெஸ்ட் லேம்பை வச்சு எப்படி சீரியஸாக போட்டு செக் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுறேன். இப்போது இந்த டெஸ்ட் லேம்பை எப்படி series போர்டுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். தியரிட்டிக்கலாக நான் ஒரு டிராயிங் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த டிராயிங்கில் நான் என்ன போட்டேனோ அதே தான் இப்போ நான் இங்கே செஞ்சு காட்ட போகிறேன். கவனமாக பாருங்கள். சிம்பிளாக ஒரு ஒரு டெஸ்ட் லேம்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் செக் பண்ணக்கூடிய ஒரு பொருள், ஒரு மோட்டரோ அல்லது ஒரு லைட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் எதையோ செக் பண்ண போகிறீங்க டெஸ்ட் லேம்ப் போட்டு. ஒரு எலக்ட்ரானிக் சர்க்யூட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெஸ்ட் லேம்ப் போட்டு செக் பண்ண வேண்டிய பொருள் இதுவாக நீங்கள் நினச்சிக்கோங்க. அதாவது இது ஒரு ஃபேன் ரெகுலேட்டர். இதையே நான் டெஸ்ட் பண்ணக்கூடிய பொருளாக நினச்சிங்கன்னு சொல்கிறேன்னா இப்போதைக்கு இதுதான் கிடச்சிருக்கு, இதில் தான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போது உங்கள் டெஸ்ட் லேம்பை ஒரு எண்டை கொண்டு போய் சப்ளையில் கொடுத்துருங்க. இன்னொரு எண்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். சப்ளையில் இன்னொரு எண்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிட்டு ஒயர் எடுத்து ஒரு எண்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு எண்டையும் நீங்கள் சேஃபாக கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ரெண்டு எண்டையும் சேஃபாக கையில் வச்சுக்கிட்டு சப்ளையை ஆன் பண்ணிவிடுங்க. இப்போது சப்ளையை ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் வந்து இந்த இந்த ஒயர் வழியாக வந்து தான் இந்த லைட்டில் கரண்ட் பா பாயணும். அது வேறு ஆப்ஷனே இல்லை. இந்த ரெண்டு ஒயரையும் இப்படி டச் பண்ணிங்கன்னா லைட் எரியும், இப்படி எடுத்துட்டிங்கன்னா லைட் எரியாது. இப்போது உங்களுக்கு ஒரு சீரியஸ் போர்டுக்கான செட்டப் உங்கள் கையில் தன்னால் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ரெகுலேட்டரு நான் ஃபுல்லாக ஆஃபில் வச்சுருக்கேன். இப்போ இதை வைக்கும்போது பாருங்கள், இந்த லைட் உங்களுக்கு எரியாது. இப்போ இந்த ரெகுலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஏற்றுறேன். இந்த லைட்டு டிம்மாக எரியுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த லைட்டு டிம்மாக எரியுது. இப்போ இந்த ரெகுலேட்டரை நான் ஃபுல்லாக அதோடைய ஹை கண்டிஷனில் வச்சிடுறேன், சுத்தமாக ரெசிஸ்டன்ஸே இல்லாமல், அதாவது அஞ்சாம் நம்பரில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைட் எவ்வளோ பிரைட்டாக எரியுதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். சிம்பிள். இதை தான் நீங்கள் ஒரு சீரியஸ் போர்டில் செய்வீங்க. ஒரு சீரியஸ் போர்டில் இப்படி தான் அது சீரியஸ் ஒரு லைட் மாட்டியிருக்கும். அதில் அதுலேருந்து நீங்கள் ரெண்டு ஒயரை வெளியே எடுத்து நீங்கள் செக் பண்ணக்கூடிய பொருளில் இப்படி வச்சு பார்ப்பீங்க. லைட் பிரைட்டாக எரிஞ்சதுன்னா உள்ளே ஷார்ட் இருக்குன்னு அர்த்தம், லைட்டு சுத்தமாக எரியலைன்னா உள்ளே கட்டாக இருக்குன்னு அர்த்தம், லைட் டிம்மாக எரிஞ்சதுன்னா உள்ளே ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். அது ஏகப்பட்ட விஷயங்கள். அது மோட்டரை பற்றி சொல்லும்போது நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் சீரியஸ் லேம்ப் எதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இதில் நான் புரிய வச்சதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது தவிர வேறு எதை பற்றியாவது எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடணுன்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு போடுறேன். Thank you.